சற்று முன் வெளியான முக்கிய தகவல்கள். தமிழகத்தில் நவம்பர் ஐந்தாம் தேதி மீண்டும் மழைக்கு வாய்ப்பு, வானிலை ஆய்வு மையம் தகவல். இதை பற்றி தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் ரெகுலராக வீடியோ பார்த்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டிருந்த செய்தி குறிப்பில், மத்திய கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய கடலோர பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை எட்டு முப்பது மணி அளவில் அதே பகுதிகளில் நிலை கொண்டுள்ளது. அது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து மகாராஷ்டிரா கடலோர பகுதிகளை ஒட்டிய நகரக்கூடும். நாளை வடகிழக்கு அரபிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காலை ஐந்து முப்பது மணி அளவில் வலுவிழந்தக்கூடிய நிலையில் இருக்கிறது. ஐந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், தென் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மற்றும் ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். இயல்பு நிலையிலிருந்து அதிகபட்ச வெப்பநிலையின் வேறுபாடு காரணமாக தமிழகத்தில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை ரெண்டு டு நாலு டிகிரி செல்சியஸ் இயல்பை விட அதிகமாக இருக்கக்கூடும். நாளை நான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களிலும் அதிகபட்ச வெப்பநிலை ரெண்டு டு நாலு டிகிரி செல்சியஸ் இயல்பை விட அதிகமாக இருக்கக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸை ஒட்டியிருக்கும். குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி ஆறு டு இருபத்தி ஏழு டிகிரி செல்சியஸை ஒட்டியிருக்கும். தமிழக கடலோர பகுதிகளில் எச்சரிக்கை விடுத்துள்ளது. நாளை மத்திய கிழக்கு வங்கக்கடலில் சில பகுதிகளில், வடகிழக்கு வங்கக்கடலில் சில பகுதிகளிலும் மற்றும் அந்தமான் கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்பது மீனவர்களுக்கு இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று வலியுறுத்தப்படுகிறது. ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நன்றி, வணக்கம்.